அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். நான் இந்தியாவிலேருந்து இப்போ இலங்கை வந்திருக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, என்னை நீங்கள் திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கனா காணும் காலங்கள், அங்காடி தெரு போன்ற படங்களில் பரிச்சயமான முகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வந்து நான் வந்து இந்தியாவில் வந்து உதவும் மனிதம் அப்படின்ற அறக்கட்டளை நடத்தி கல்வி பணிகள், அப்புறம் அறப்பணிகள், நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகள், திருநங்கைகளுக்கான உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு பல வித விஷயங்களில் வந்து நாங்கள் எங்களுடைய பங்களிப்புகளை நம்மளுடைய சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு இலங்கையில் உள்ள மலையக மக்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, அதாவது ஓ ஓ லெவன் ஓ டூ அதை சொல்லுவாங்க இல்லையா, டுவெல்த் முடித்த பசங்களுக்கு இந்தியாவில் இருபது மாணவிகளுக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இலவச கல்வி கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்தியன் எம்பசிட்ட நாங்கள் வந்து அப்ரூவல் கேட்டு அவங்க மூலியமாக அவங்களோடாக நம்ம இந்தியாவில் கொண்டு போய் அவங்கள பிள்ளைகளை இலவசமாக படிக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் இப்போ உதவும் மனிதம் சைட்லேருந்து அவங்களுக்கு சாப்பிட்றது, தங்குற செலவு, இந்த விஷயங்களை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுடைய பிள்ளைகள், கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டப்பட்டு படிப்புக்காக போராடி கொண்டிருக்கலாம். உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மறுபடியும் சொல்கிறேன், உண்மையாக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இந்த கல்வியின் மூலம் அவங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்வின் தரம் உயர்வதற்கு நீங்கள் எல்லாரும் வழி செய்யணும்னு இந்த பிளாக் பாண்டியின் சார்பாக கேட்டுக்கிறேன். இணைந்தே செய்வோம் அப்படின்னு என்னுடைய வார்த்தைகள் இருக்கும். இயன்றதை செய்வோம், இணைந்தே செய்வோம். அந்த மாதிரி நம்மளுடைய இந்த நற்பணியை நம்மளுடைய சக உறவுகளுக்கு கொண்டு போய் சேர்த்து பயன் பெறும் வகையில் நீங்கள் இந்த வாய்ப்பை உருவாக்குவீங்கன்னு நம்புகிறேன். அன்பு உறவு பிளாக் பாண்டி. நன்றி.